எங்க அக்கா சிவப்பு, குளித்தால் கருப்பு, அது என்ன? சரியான பதில் அடுப்புக்கரி. வாயிலே தோன்றி வாயிலே மறையும் பூ, அது என்ன பூ? சரியான பதில் சிரிப்பு. படபடக்கும் பளபளக்கும் பண்டிகை வந்தால் வானில் பறக்கும், அது என்ன? சரியான பதில் பட்டாசு. உணவை எடுப்பான், ஆனால் உண்ணமாட்டான், அவன் யார்? சரியான பதில் அகப்பை. கடல் நீரில் வளர்ந்து மழை நீரில் மடிவது என்ன? இதுடைய பதில கமாண்ட்ல சொல்லுங்க. எத்தனை பேர் கண்டுபிடிச்சு சொல்றீங்கன்னு பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். இவனும் ஒரு பேப்பர் தான், ஆனால் மதிப்போடு இருப்பான், அது என்ன? சரியான பதில் பணம். தொடாமல் அழுவான், தொட்டால் பேசுவான், அவன் யார்? சரியான பதில் தொலைபேசி. உயிரில்லாத நீதிபதியிடம் ஒழுங்கான நியாயம், அது என்ன? சரியான பதில் தராசு. நூல் நூற்கும் நெசவாளிக்கு கட்டிக்கொள்ள துணியில்லை, அது என்ன? சரியான பதில் சிலந்தி. தலைக்குள் கண் வைத்திருப்பான், இவன் மட்டும்தான், அவன் யார்?
இதுடைய பதில கமெண்ட்ல சொல்லுங்க. எத்தனை பேர் கண்டுபிடிச்சு சொல்றீங்கன்னு பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். பல் துவக்காதவனுக்கு உடம்பெல்லாம் பற்கள். சரியான பதில் சீப்பு. வால் நீண்ட குருவிக்கு வாயுண்டு வயிறில்லை, அது என்ன? சரியான பதில் அகப்பை. பற்கள் இருக்கும் கடிக்க மாட்டான், அவன் யார்? சரியான பதில் சீப்பு. நாளெல்லாம் நடந்தாலும் நாற்பதடி செல்லாது, அந்த நாயகனுக்கே உடல் மேல் கவசம், அது என்ன? சரியான பதில் நத்தை. முறையின்றி தொட்டால் ஒட்டிக்கொண்டு உயிரை எடுப்பான், அவன் யார்? இதுடைய பதில கமெண்ட்ல சொல்லுங்க. எத்தனை பேர் கண்டுபிடிச்சு சொல்றீங்கன்னு பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். தாய் குப்பையிலே மகன் சந்தையிலே, அவை என்ன? சரியான பதில் நெல். இரவும் பகலும் ஓய்வில்லை, படுத்தால் எழுப்ப ஆளில்லை, அது என்ன? சரியான பதில் இதயம். ஆகாயத்தில் பறக்கும், அக்கம் பக்கம் போகாது, அது என்ன? சரியான பதில் கொடி. அண்டம் என்ற பேரும் உண்டு, அடைக்காத்தால் குஞ்சும் உண்டு, அது என்ன? சரியான பதில் முட்டை.
சங்கீதம் பாடும், சல்லாபம் செய்யும், சமயத்தில் ரத்தம் குடிக்கும், அது என்ன? இதுடைய பதில கமாண்ட்ல சொல்லுங்க. எத்தனை பேர் கண்டுபிடிச்சு சொல்றீங்கன்னு பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். கோணல் எத்தனை இருந்தாலும் குணமும் குறியும் மாறாது, அது என்ன? சரியான பதில் கரும்பு. மூன்றெழுத்து பெயராகும், முற்றும் வெள்ளை நிறமாகும், அது என்ன? சரியான பதில் பஞ்சு. தலையில் கிரீடம் வைத்த தங்கப்பழம், அது என்ன? சரியான பதில் அன்னாச்சி பழம். பேசாதவரை நான் இருப்பேன், பேசினால் நான் உடைந்து விடுவேன், நான் யார்? சரியான பதில் அமைதி. அனைவரையும் நடுங்க வைப்பான், ஆதவனுக்கே அடங்குவான், அது என்ன? இதுடைய பதில கமாண்ட்ல சொல்லுங்க. எத்தனை பேர் கண்டுபிடிச்சு சொல்றீங்கன்னு பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே போல இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய், thank you friends. பிழை இருந்தால் மன்னிக்கவும். பாய்.